குளிர்காலத்தில் ஒரு நாள் பெர்தினாந்து தனது அறையில் இருந்தார். யாரோ கதவை தட்டும் ஓசை கேட்டு கதவை திறந்தார். 5 வயது நிறைந்த குழந்தை ஒளியின் நடுவில் பிச்சைக்கார வேடம் கொண்டு கைப்பையுடன் பெர்தினாந்து முன் காட்சியளிக்கவே, என்ன வேண்டும் என்று கேட்டார். இறைமகனாகிய அக்குழந்தை இயேசு, உன் இதயம் வேண்டும் என்றார். குழந்தை இயேசுவின் கைப்பையில் இருந்த சிவப்பு வைடூரியங்களைக் கண்டு, ஆண்டவரே, நீரே எனக்கு எல்லாம், என் இதயம் உமக்கே, உம் அரசு வருக, எல்லாம் உன் செயல் என்று வேண்டினார். பெர்தினாந்து ஆண்டவரின் அற்புத ஒளியில் ஐக்கியமானார். பெர்தினாந்து 1210ஆம் ஆண்டு பட்டணத்திற்கு வெளியே இருந்த புனித அகுஸ்தினார் குருமடம் சென்று வேதாகம படிப்பில் ஐக்கியமானார். குருமடத்தின் முழுமையான ஒழுக்க நெறியோடு அமைதியாக வாழத் தொடங்கினார். மடத்தில் பெருக்குதல், துடைத்தல் போன்ற வேலைகளையும் பணிவுடன் செய்தார்.